மகர ராசியை பொறுத்தவரைக்கும் தாம் மனசாட்சி இருக்கிறதுனால மற்றவங்களும் மனசாட்சியோடு இருக்கணும் நடக்கணும்னு நினைக்கிறீங்க அது எங்கங்க இந்த கலியுகத்தில் சாத்தியம் இருந்தாலும் உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் தான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு காப்பாற்றிக்கிட்டு வருது முக்கியமாக இந்த நல்ல பழக்க வழக்கமே நிறைய இடங்களில் உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருக்கு பட் இருந்தாலும் பரவாயில்ல வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டீங்க முக்கியமாக யாரையும் எதுக்காக எதுக்காகவும் காக்க வைக்க கூடாது யாரும் நம்ம ஹெல்ப் கேட்டு வராங்க அப்படின்னாக்க உடனே செய்யணும்னு நினைப்பீங்க அதே மாதிரி அவங்களும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க பட் அது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம் இல்லையா இப்படி எல்லா விதத்திலையும் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தலைப்பெண்ணை போட்டிருக்கோம் நீங்கள் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலமாக இருக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் உடனே மகரம் யோசிப்பீங்க இல்லையா அப்படி என்னங்க நான் விஸ்வரூபம் எடுக்கிறேன் எனக்கு கோபம் மட்டும்தான் ஜாஸ்தியாக வருது இதனால நிறைய பிரச்சனை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவீங்க விஸ்வரூபம்னாக்க நீங்க கோபத்தில் எடுக்கிறது இல்லைங்க உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறதுனால உங்களை மத்தவங்க ஏளனமா பார்த்த காலம் மாறப் போகுது அடடா இவங்களா அப்படின்னு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்றேன் ஒரே வார்த்தையில் சொன்னாக்க அமோகமான காலமா பிறந்திருக்கு சுருக்கமா சொல்லட்டுமா மகர ராசிக்காரங்களுக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியினால எல்லா விதங்களிலும் அதுவும் மிக சாதகமா இருக்குதுங்க நினச்சதும் நடக்கும் அதிர்ஷ்டம் பெருகும் நீங்க வளர்ச்சியை கண் கூட உணர முடியுங்க கண் கூட பார்ப்பீங்க நீங்க சொல்லுவீங்க இல்லையா அட போங்க எவ்வளவு உழைச்சாலும் என்ன ஒரு அளவு கூட ஒரு முன்னேற்றம் இல்லை ஒரு மனசுக்கு திருப்தியே இல்லாத ஒரு நிலையில வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லுவீங்க இல்லையா அந்த நிலை மாறுதுங்க குறிப்பிட்டு சொல்லணுனாக்கா இந்த காலகட்டத்தில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் விற்பியாகும் வாடிக்கையாளர்கள் உங்ககிட்ட வந்துட்டு நிறைய பேர்கிட்ட இருப்பாங்க வாடிக்கையாளர்களுடைய வருகை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மறைமுக எதிர்ப்புகளை சமாளிச்சுருவீங்க அடுத்ததான் ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க தகவல் தொழில்நுட்பம் பங்கு சந்தை இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் உண்டுங்க அடுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் அதன் காரணமாக உங்களுக்கு பெயரும் புகழும் உச்சத்துக்கு போக போகுது மீடியால இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை பெற முடியுங்க நீங்க யாரு உங்களுடைய திறமை என்னங்கிறத நிரூபிக்க முடியும் அடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப விவகாரங்களில் நீங்க சொல்றது தாங்க அங்க நடக்கும் அந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க அது மட்டும் இல்லாமல் உறவுக்காரர்கள் வகையிலும் உங்களுக்கு முன்னிலை உண்டுங்க அடுத்து தந்தையுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கும் தந்தை கிட்டயும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் அடுத்ததா பூ பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையிலும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் விலகி போகும் குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க எதிர்பாராத பணவரவுக்கும் நீங்க எதிர்பார்த்த பணவரவுக்கும் வாய்ப்பு வெளியூர் பயணங்கள் போகும்போது மட்டும் உங்களுடைய கைப்பொருட்களை கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்கோங்க நண்பர்கள் நீங்கள் நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்குங்க சிலருக்கு நீண்ட நாட்களாக நீங்க செலுத்த நினைத்த தெய்வீக பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி குடும்பத்தோட சந்தோஷப்பட போறீங்க பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் எல்லா இடங்களிலும் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்தி பொறுமையாக அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிலச்சி நிற்குங்க நன்மைகள் நடைபெறக்கூடிய காலகட்டம் தான் இருந்தாலும் பொறுமை இழந்துட்டீங்க கோபப்பட்டுட்டீங்க அப்படின்னாக்க அந்த நல்ல விஷயங்களில் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்ததாக வாழ்க்கை துணை வழியில் அவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க பணியாட்களை பொறுத்த வரைக்கும் பனி சுமையும் அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும் ஆனாலும் அதற்கு ஏற்ற மாதிரி பலனும் கிடைக்கும் சிலருக்கு சலுகையுடன் கூடிய இடமாற்றமும் உண்டு மாசத்துடைய சம்பளம் வந்து கரெக்டாக உங்களுக்கு கிடைச்சிடுங்க பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு சிலருக்கு சலுகைகள் கிடைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்கு இப்போ இருக்கக்கூடியதை விட நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சி வந்துட்டு உங்களுக்கு இன்னும் அதிகமான முன்னேற்றத்தை கொடுக்கும் நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் பெரிய அளவிலான முதலீடு மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்கிறப்ப ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்கிறது ரொம்ப சிறப்பு ஏன்னா சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படுவதற்கு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு வாங்கப்பா பண்ணிக்கலாம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் உங்களை வந்து அலக்கழிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் சிறு தொழிலோ இல்லை லட்சக்கணக்கில் நீங்க வந்துட்டு முதலீடு பண்ணிட்டு இருக்கீங்களோ எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க தொழிலில் கொஞ்சம் நிதானமா இருக்கணும் யோசிச்சு முடிவெடுங்க அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது அடுத்ததாக பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்குங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆ நல்ல மதிப்பு இருக்குங்க ஆசிரியர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டையும் அனுசரணையாக நடந்துக்கோங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் பனிச்சுமை அதிகரிக்கும் பட் ரொம்ப உற்சாகமான நிலை உணர்வீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை தரிசித்து செவ்வரளி மாலையிட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலமும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமும் கடுமையான பிரச்சனைகள் காணாம போகுங்க ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கமே உங்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதியை கொடுத்துருக்கும் ஏதோ ஒரு நல்ல காலம் பிறந்திருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க ஸோ அடுத்து தெளிவான விளக்கத்துக்கு போகலாமா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திர இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ஆறு நட்சத்திரங்களுடைய ஆட்சியை மகரம்னு சொல்லுவோங்க கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்க உங்களுடைய ஜாதகத்தில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவானும் சனி பகவானும் வக்ர கதியில கூட்டணி நிலையில் இருக்காங்க அடுத்து தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவானும் பஞ்சமஸ்தானத்துல குரு பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவானும் பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இந்த மூன்று கிரகங்கள் கூட்டணியில இருக்காங்க அடுத்து எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க மாற்றம் அடையறாங்க அதை பொறுத்து தாங்க உங்களுக்கு பலனும் அமையும் அப்படி பார்த்தோம்னாக்கா ஆறு கிரகங்கள் மாற்றம் மாற்றமாகறாங்க இதை பொறுத்து பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த யோகக்காரகன் சுக்கர பகவான் மிகவும் அனுகூலமான பலனை உங்களுக்கு கொடுக்கிறார் வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறத வேகம் காட்டுவீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன் திட்டமிடல் ரொம்ப அவசியங்க கொடுத்த வாக்கையும் காப்பாத்துறதுக்கு கொஞ்சம் எப்பாடு பட்டாவது காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க அதே மாதிரி காப்பாற்றவும் செய்வீங்க ஏன்னா சுக்கர பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய பிரச்சனைகளுக்கு வழியே சென்று உதவிகள் செய்வது மட்டும் தவிர்ப்பது சிறப்புங்க மகர ராசியில் பெரிய வீக்னஸ் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா அவங்க வாய் திறந்து கேட்கலாம் இவங்களும் வாலண்டியராக உதவி செய்யக்கூடியவங்க இது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்கிறது நிறைய மன உளைச்சல் ஆளாக கூடும் பார்த்து சூதானமா இருங்க அடுத்து உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல இடமாற்றம் உண்டாகலாம் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காண கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டி இருக்கும் பட் இருந்தாலும் அந்த கடுமையான உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்து முன்னேற்றத்தை கொண்டு போய் சேர்க்குங்க பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க நீங்க எதிர்பார்த்தபடி பணிகள் நடக்குங்க இருந்தாலும் சக ஊழியர்களால மன சங்கடத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா அவங்க உங்களுடைய வளர்ச்சி வந்து ஏத்துக்க தயார் யாரா இல்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வைத்திருச்சல் கொடுத்திருக்கு இந்த விஷயம் நிறைய விதங்களில் உண்மையாக இருக்கும் இதனால் உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் கூர்ந்து கவனித்து நீங்கள் மட்டும்தான் செய்யணும் மற்றவங்க வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன் இல்லை நான் நீ செய்கிறத நான் பார்க்குறேன் உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அந்த மாதிரி ஏதாவது வந்தாங்க அப்படின்னாக்கா அதாவது கூலி வேலை செய்கிறவங்க வந்து அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க வரைக்கும் உங்களுடைய வேலையை நீங்களுமே வந்து கண்ணும் கருத்துமாக செய்கிறது சிறப்புங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்ய போகிறீங்க அதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் பாடுபட வேண்டி இருக்கும் ஏன்னா குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் சமாதானப்படுத்துறது எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய விஷயம் தான் அடுத்து கணவன் மனைவிக்கிடையே வெளியில சொல்ல முடியாத மனக்குறைகள் இருந்துச்சு இல்லையா அந்த மனக்குறைகள் நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க பிள்ளைகளோட கல்வி அவங்களுடைய எதிர்காலம் பத்தின கவலைகள் நீங்க போகுது பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்களுடைய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் கலைத்துறையில் துறையில இருக்கிறவங்களுக்கு யோகம் ஏற்பட போகுது அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு பதவிகள் தேடி வரும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்குங்க மேலும் இந்த காலகட்டத்துல பண வரவு அதிகமா இருக்கும் உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க எல்லாமே ஒதுங்கி போவாங்க நீண்ட நாட்களாக உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் கை கொடுக்கும் திரும்ப உங்ககிட்ட உங்க பணம் வந்து சேருங்க தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த கடன் கிடைக்கும் குறித்த நேரத்தில் கிடைக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைக்குங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிக உழைப்பு செய்ய வேண்டி இருக்கும் அலுவலகத்தில் உத்தியோகத்தில் கொஞ்சம் மாற்றம் ஏற்படலாம் அந்த வேலை மாற்றமும் உங்களுக்கு சந்தோஷத்தை தாங்க கொடுக்கும் ஏன்னா ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு ஒரு மாதிரி மன அழுத்தத்துக்கு தான் உள்ளாக்கிட்டு இருந்துச்சு ஸோ அதுக்கான ஒரு மாற்றமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய நலனில் அதிகமாக அக்கறை செலுத்துவீங்க உங்களுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிக உழைப்பை போடுவதன் மூலம் வெற்றி உண்டு உங்களுடைய செயல்திறன் அறிவுத்திறன் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முக்கிய முடிவு எடுப்பீங்க அப்படின்னாக்க யார் ஒருத்தவங்களுடைய ஆலோசனையும் ஏற்காமல் இருப்பது சிறப்பு பண வரத்து திருப்தியாக இருக்கும் தொண்டர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை விளைவிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் அனைவர்கிட்டையுமே அன்பா நடந்துப்பீங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு அன்பும் கிடைக்க பெறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது தினமுமே அனுமன் கவசத்தை சொல்லி வர வாழ்க்கையில ஏற்றம் பண்ணுங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மகர ராசிக்கான பொது பலன்கள் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மகர ராசியுடைய நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நீதிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய காலமா பிறந்திருக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே காணாம போக வைக்கிறாருங்க அரசு வழிகளில் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க போகுதுங்க வழக்குகள் சாதகமா முடியும் ராகுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறுங்க குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு ராசிக்கு சாதகம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பயங்கள் விலகும் உங்களுக்கு செல்வாக்கு அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறப் போகுது சாதாரண முயற்சி கூட உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குங்க தொழில் வியாபாரம் இந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டு வரவு அதிகரிக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும் முக்கிய விஐபிகளுடைய ஆதரவு கிடைக்குங்க உறவுக்காரங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா செயல்படுவாங்க அதன் காரணமா லாபம் உண்டுங்க இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே இல்லாம போகும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடி வருங்க வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இழுபறியாக இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க விரும்பி இடத்திற்கு உங்களால் இடமாற்றம் வாங்க முடியும் அதே மாதிரி விரும்பிய விரும்பி இடத்தையும் வாங்க முடியுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்வது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் சூரிய பகவானை வழிபட்டு வர வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்ததா திருவோண நட்சத்திரம் தெளிவான மனசுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம் தான் பிறந்திருக்கு இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்துட்டு வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும் ராகு குரு செவ்வாய் இவங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு வந்து உச்சத்தை தொட வைக்கிறாங்க வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு எதிர்பார்ப்புமே இனிமேல் நிறைவேற போகுது ஒதுக்கி வைத்தவங்க எல்லாமே உங்களை தேடி வந்து உங்க காலில் விழக்கூடிய நிலைன்னு கூட சொல்லலாங்க அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை அடைய போறீங்க உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும் தொழிலில் இருந்த போட்டிகள் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறைமுக தொல்லைகள் எல்லாமே காணாமல் போகுது உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலம் இழக்க போறாங்க இழுபறியான வழக்குகள் சாதகமான முடிவு கொடுக்குங்க ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் நீண்ட நாட்களாக முயற்சி செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே கடக்கடன் நடக்கும் முக்கியமா வீடு கட்டுற பிரச்சனை இருந்துச்சு இல்லையா இழுபறியாக இருந்த காரியம் எல்லாமே கடக்கடன் நடந்து வீடு கட்டி கொடுப்புவீங்க எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றி maro எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி முடங்கி கிடந்த தொழில் கூட இனி வந்து வெற்றி பாதைக்கு போகுங்க அதனால வருமானம் உயரும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் குழந்தையோட நிலையில முன்னேற்றம் உண்டு ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரண் அமையும் காவல்துறை ராணுவம் விவசாயம் மருத்துவம் கெமிக்கல்ஸ் இந்த மாதிரியான துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது செல்வாக்கு அதிகரிக்கும் அரசு வழியில் உங்களுக்கு ஏற்படுற சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க தெய்வ அருளால மற்றும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தினால எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு மாணவர்களுக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்குதுங்க அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கணும் அதுக்கான உழைப்பை மட்டுமே எப்பவும் போட்டுக்கிட்டு இருப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலமா இருக்கு இதுவரைக்கும் நிறைவேறாம போன உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்கும் உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும் வியாபாரம் தொழில உங்களுக்கு ஏற்பட்டிருந்த போட்டிகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது இழுப்பரியா இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும் சமூகத்தில் மற்றவங்களால மதிக்கக்கூடிய நிலை உண்டாகும் குரு பகவானுடைய பார்வையினால உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுங்க தெய்வ அருளும் பெரியவங்களுடைய துணையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் புதுசாக வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடைகள் விலக போகுதுங்க உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் ஆதாயம் உண்டாகுங்க ராகுவனால நீங்க செய்யக்கூடிய வேலை எல்லாமே கட நடக்கிறது மட்டும் இல்லாமல் அதிக லாபத்தை உண்டாக்கும் மேலும் பிள்ளைகள் வழியிலும் நீங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சில செயல்பாடுகளை குழந்தைகள் செய்வாங்க குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையுங்க மாணவர்களுக்கு கல்வியிலிருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும் புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் அவங்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை திளைக்க வைக்கும் குடும்பத்திலேயும் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க நட்சத்திர பழங்களை தொடர்ந்து பொது பழங்களை இன்னும் சிறப்பான ஒரு விஷயத்தை பார்க்கலாங்க பாக்கியாதிபதி புதன் பகவான் வந்துட்டு பத்தாம் இடத்துல இருப்பதும் அங்கேயே ஐந்து பத்துக்குரிய சுக்கர பகவான் ஆட்சி பெற்று இருப்பதும் சிறப்பான விஷயங்க இதனால் இருக்க கூடிய இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பிருக்கு குறைந்த கால பிரயாணங்கள் உண்டு ஐந்தாம் இடத்துக்கு குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால மிக சிறப்பான விஷயம் புதிய நம்பிக்கையும் மனசுல உற்சாகமும் ஏற்படும் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க மேல் அதிகாரி கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க முக்கியமாக புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு மீடியா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஒப்பந்தங்களை கையெழுத்துடுவீங்க வேலை தேடுறவங்களுக்கு நல்ல துறைகளில் வேலை கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால அருகாமை உள்ள சிவன் ஆலயத்துக்கு தினமும் சென்று விளக்கு போட்டு வழிபாடு செய்ய முக்கியமா கோயில் பிரகாரத்தை மனம் உருகி வளம் வருவதனால தொல்லைகள் விலகும் நன்மைகள் சேருங்க மேலும் இன்னொரு எல் சாதம் நெய்வேதியம் செய்து வழிபாடு செய்ய காரிய தடைகள் எதிர்ப்புகள் அகலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் புரியுதுங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி சந்திராஷ்டமம் நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கறத நம்ம நிறைய பதிவுகளை பார்த்துருக்கோம் இருந்தாலும் திரும்பவும் சொல்ற வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது புதுசாக எதுவும் முதலீடு பண்றதுன்னு அகலக்கால் வைக்கக்கூடாது அன்றாட வேலைகளை மட்டும் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு செய்யணும் முக்கியமா யார்கிட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது கோபத்தை கட்டுப்படுத்தணும் பொறுமையா இருக்கணும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் ஒரே விஷயந்தான் இத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டா போதும் எதையும் உங்களுக்கு சாதகமா நீங்க மாத்திக்கலாம் ஒரு சில விஷயங்களை மட்டும் கண்ணும் கருத்துமாக இருந்துட்டா போதும் கடவுள் உங்க பக்கம் அதாவது இந்த உங்களுக்கு மோசமான நிலை இருந்தாலும் சரிங்க அமோகமான நிலையா மாத்திடுவாரு இவ்வளவு நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மறைய போகுது சூரிய பகவானுடைய பட்டு விலகி போன பனித்துளி மாதிரி பட்ட கஷ்டங்கள் கண்ணு முன்னாடி மறைய போகுது இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய எதிர்காலம் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது நினச்சதும் நடக்கும் உழைப்புக்கேற்ற உயர்வு இருந்தாலே போதும் இல்லையா நல்ல முன்னேற்றத்துக்கு போகலாம் இதே தாங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனி எல்லாமே சாதகமாக தான் முடிய போகுது இந்த வீடியோ பத் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே மகர ராசிக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைய வாழ்க நலமோடு வளமோடு வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள் அன்பு மகர ராசிக்காரங்களே